உங்களது வீடுகளிலும் பாருங்கள், இவ்வாறான பெரிய மரங்களில் செடிகள் ஒட்டி வளர்கின்றதா, கொடிகள் ஒட்டி வளர்கின்றதா என்று. அந்த கொடிகளிலிருந்து விழுந்த ஒரு இலைதான் இது. இந்த இலையில் பாருங்கள், ஒரு வகையான பூச்சி இனம் பச்சையத்தை அளிக்கின்றது. பச்சையத்தை அளிப்பதனால் ஒளித்தொகுப்பு நடத்த முடியாமல் பெரிய தாவரங்கள் இயலாத நிலைக்கு தள்ளப்படுவதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இவ்வாறான இலைகள் கீழே விழுந்து கிடந்தால் உடனடியாக அதனை எடுத்து பாருங்கள். கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள், புழுக்கள் அதில் இருப்பதை நீங்கள் அவதானிக்கலாம். அவ்வாறு அவதானிக்கின்ற பொழுது உடனடியாக விவசாய அதிகாரிகளிடம் சென்று இது பற்றி கவனம் செலுத்தி அதற்கு எதிரான பூச்சி நாசினிகள், கிருமி நாசினிகளை நீங்கள் இடுவதன் மூலமாக சிறந்த பலன்களை பெரிய தாவரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போது தான் நம்ம போடுற வீடியோக்கள், இவ்வாறான பிரயோசனமான வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you for வாட்சிங்.